manipur சம்பவம் modi பதவி விலக வேண்டும், முதலமைச்சரை கைது செய்ய வேண்டும், தொல் திருமாவளவன் காட்டமான அறிக்கை. manipur சம்பவத்திற்கு பொறுப்பேற்று பிரதமர் modi பதவி விலக வேண்டும் என்றும் பாஜக முதலமைச்சர் biren சிங்கை கைது செய்ய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் சிதம்பரம் மக்களவை உறுப்பினருமான தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து ட்விட்டரில் தனது கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மதத்தின் பெயரால் அரங்கேறியுள்ள manipur பேரவலம் இந்திய தேசத்திற்கு பெரும் தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சங்கிகள் குணமாக்கவே முடியாத மனநோயாளிகள் என்பதற்கு manipur பாலியல் பயங்கரம் ஒரு சான்று. இவர்கள் பாஜக மற்றும் RSS உள்ளிட்ட சனாதனிகளின் உற்பத்தியே ஆகும். ஏன் பாஜகவை தனிமைப்படுத்தி வீழ்த்த வேண்டும் என்பதற்கு பற்றி எரியும் மணிப்பூரே சாட்சியம் அளிக்கிறது. பழங்குடி சமூக பெண்மணிகளை அம்மனப்படுத்தி பொதுவெளியில் நடத்தி இழிவுபடுத்தியதோடு கூட்டு வல்லுறவு செய்த அந்த கொடிய மனித விலங்குகளை சிறைப்படுத்த வேண்டும். விரைந்து விசாரித்து தண்டிக்க வேண்டும். இந்தியாவை உலக அரங்கில் தலை குனிய வைத்துள்ள இந்த கொடிய அநாகரிகத்திற்கு பொறுப்பேற்று பிரதமர் பதவி விலக வேண்டும். உடனடியாக manipur அரசை கலைத்து அம்மாநில முதல்வர் biren சிங்கை கைது செய்ய வேண்டும் என்று திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.